என் தங்கமே, வெள்ளிக்கிழமை உன் இல்லத்திற்கு வந்துவிட்டேன் இந்த கருப்பன். இந்த கருப்பன் வாக்கினை இந்த நல்ல நாளில் என் பிள்ளை நீ தட்டாமல் கேள். உன்னை தேடி வந்து அப்பன் கொடுக்கின்ற ராஜயோகத்தை நீ பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ முன்கூட்டியே இந்த அப்பன் மூலமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு எதையும் எடுத்துச் சொல்ல யாரும் இல்லை. எதுவும் அறியாத பிள்ளை அல்ல நீ. எப்பொழுதும் யாராவது ஒருவர் தனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பதற்கு எல்லாமும் வாழ்க்கையில் எப்படி நடக்கும் என்பது நன்றாக தெரிந்த குழந்தைதான். இருந்தாலும் சில சந்தர்ப்பங்கள் உன்னை சரியாக செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்தி விடுகின்றது. நீ எவ்வளவுதான் முயன்றாலும் உன்னால் முடியாமல் போய்விடுகின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எத்தனையோ நல்ல விஷயங்களில் இருந்து உன் மனது தடுமாற்றம் அடைந்ததனால் என் பிள்ளை பல நேரங்களில் வேதனையின் உச்சத்திற்கே சென்றிருக்கின்றாய். நமக்கு இது நடக்கும், நமக்கு இது கிடைத்துவிடும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற மாற்றத்திலேயே சட்டென்று அது உன் கையை விட்டு சென்றுவிடும். இப்படி எத்தனை எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையை விட்டு சென்றது என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை எப்படி வாழப்போகிறோம் என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் இந்த கருப்பன் உன் முன்னே தோன்றியிருக்கின்றேன். அப்பன் எந்த நேரத்தில் உன் முன்னால் தோன்ற வேண்டுமோ அந்த நேரத்தில் சட்டென்று நான் உன் முன்னால் தோன்றிவிடுவேன். ஒரு நாளும் உன்னை நான் காக்க வைக்க மாட்டேன். என் பிள்ளை, இந்த கருப்பனின் அன்பு உனக்கு நிச்சயமாக புரிய வேண்டும் என்றால் அதற்கு நீ சில விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடந்திருப்பதை எண்ணிப்பார். என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். எப்பேற்பட்ட விஷயங்களிலிருந்தெல்லாம் மீண்டு வந்தாய். இதோடு முடிந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டிருந்த விஷயத்திலிருந்தெல்லாம் எப்படி தப்பித்து வந்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். இந்த வாழ்க்கை உனக்கு காட்டிய பேராபத்திலிருந்தெல்லாம் உன்னை நான் மீட்டு கொண்டு வந்தேன். அப்பொழுது இந்த கருப்பனை உனக்கு நினைவில்லையா? இனிதான் உனக்கு வரப்போகின்ற ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றுவது போலல்லவா நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். கருப்பன் ஏற்கனவே அதைத்தானே உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற எத்தனை எத்தனையோ துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் உன்னை மீட்டு நான் கொண்டு வந்து விட்டேன். இதற்கு மேல் இந்த வாழ்க்கை உனக்கு அவ்வளவு பெரிதான விஷயத்தை எல்லாம் காண்பிக்காது. அங்கங்கு கொஞ்சம் சாதாரணமான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ கடந்து வந்து விட்டால் போதும்.
அதன் பிறகு இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தின் உச்ச நிலையை நீ அடைந்து விடுவாய். எல்லாமும் உனக்கானதாக கிடைத்துவிடும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் எதற்காக இத்தனை நாளாக நல்ல வாக்கு தந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் நடக்கும் நடக்கும் என்று சொல்கின்றேன் அல்லவா? இதையெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய்? கருப்பா, நீ சொல்கின்றாய் நடக்கும் என்று. ஆனால் நான் இங்கே கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் சுமக்கிறேன் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அதுதான் உண்மை. எங்கே உனக்கு கஷ்டம் அதிகமாக வருகின்றதோ, எங்கே உன்னை துன்பங்கள் போட்டு புரட்டி எடுக்கின்றதோ, அப்பொழுதே நீ நினைத்து கொள்ளலாம், இந்த வாழ்க்கை உனக்கானதை உன் கைகளில் சரியாக தரப்போகின்றது. என் பிள்ளை, நீயும் அதை நோக்கித்தான் சரியாக சென்று கொண்டிருக்கிறாய் என்று. இப்படி நீ சென்று கொண்டிருக்கின்ற அத்தனையும் உனக்கு சரியாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையை கண்டும் நீ சட்டென்று மயங்கிவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் மனநிறைவுதான் என்று சொல்லி அதை நோக்கியே உன்னுடைய பயணம் இருக்க வேண்டும். இடையில் வழிமறித்து உன்னை கீழே தள்ளவும் வழி மாற்றவும் இந்த மனிதர்கள் முயற்சி செய்வார்கள். இவர்களை எல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல், இவர்களை எல்லாம் பெரிதாக எண்ணாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை மட்டும் என் பிள்ளை நீ தெளிவாக எண்ணிக்கொள். எது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று சற்று சிந்தித்துப் பார். அதை நோக்கி உன் கவனம் இருக்கட்டும். தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது நமக்கு பிரச்சனைகளைத்தான் கொடுக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அதையே செய்ய என் பிள்ளை ஒரு நாளும் முயற்சி செய்யாதே. அந்த விஷயத்திலேயே உன்னுடைய கவனத்தை எப்பொழுதும் நீ செலுத்தாதே. சந்தோஷமும் இன்பமும் அருகில் இருக்கும் பொழுது துன்பத்தை எதற்காக தேட வேண்டும்? அதுபோலத்தான் இந்த மனிதர்களும் கெடுதல் செய்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அவர்களை ஒரு நாளும் என் பிள்ளை நீ தேட வேண்டாம். உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ நினைத்து கொண்டால் போதும். உனக்கு வருகின்ற சந்தோஷங்களை மட்டும் நீ எண்ணிக்கொண்டால் போதும். எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை காப்பாற்ற நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற தைரியம் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருப்பது எல்லாம் என்னவென்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன் கையில் இப்பொழுது கிடைத்திருப்பதை நீ சந்தோஷமாக அனுபவிக்க தொடங்கு.
கையில் இருப்பதை விட்டுவிட்டு வேறு என்ன கிடைக்கும் என்று ஒரு பொழுதும் தேடித் திரியாதே. என் பிள்ளையே, உன் கையில் இருப்பது பொக்கிஷம் என்பதனை மறக்காதே. எல்லோருக்கும் அப்படித்தானே, தன் கையில் இருக்கும் பொழுது அதன் அருமை தெரியாது. தன்னை விட்டு அது சென்ற பிறகுதான் அதன் அருமை என்னவென்று தெரியும். அதன் பிறகு நீ ஐயோ என்றாலும் அம்மா என்றாலும் மீண்டும் அது ஒரு நாளும் உன் கைகளுக்கு கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து இப்பொழுது உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால் இதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்றெல்லாம் பதறாதே. நீ செல்கின்ற பாதையில் சரியாக சென்று கொண்டிரு. வெள்ளிக்கிழமை இரவில் உன்னை தேடி வர வேண்டும் என்று தெரிந்த இந்த கருப்பனுக்கு உன் வாழ்க்கையை காப்பாற்ற தெரியாதா என்ன? அப்பன் இருக்கும் பொழுது எதற்கும் பயப்பட வேண்டாம். எந்த நிலை கண்டும் வருந்த வேண்டாம். எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வருவேன் என்பதனை மட்டும் நம்பிக்கொண்டிரு. உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய உண்மையான அன்பும் உன்னை வாழ வைக்கும். எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு வஞ்சகமும் நினைக்காத நல்ல உள்ளம் கொண்ட என் பிள்ளை, நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். யாருக்கும் எந்த ஒரு பதிலும் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. யார் வாழ்க்கையிலும் எந்த தீங்கும் செய்யாத நீ யார் வாழ்க்கைக்கும் ஒரு நாளும் பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் உன்னை யாரும் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் நான் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி என் பிள்ளை இந்த கருப்பனை நினைத்து கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. முன்னேறி செல்ல சொல்கின்ற இந்த கருப்பன் நமக்கு சரியான பாதையை காண்பிப்பானா என்று யோசிக்கின்றாயல்லவா? நிச்சயமாக அப்பன்தான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். சரியான பாதையில் உன்னை நான் அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்காகவும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டாம். நான் உன்னை வாழ்க்கையின் ஓர் நிலைக்கு கொண்டு வரும் வரை நிச்சயமாக உன் கையை விட்டுவிட மாட்டேன். நீயும் இந்த கருப்பனின் கையை விட்டு விடாதே. யாரும் சொன்னார்கள் என்பதற்காக ஒரு நாளும் இந்த வாழ்க்கை சூழ்நிலையிலிருந்து பின்வாங்கிவிட நினைக்காதே. சரியான பாதையில் சரியான திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற உனக்கு இன்னமும் சந்தேகம் இருக்கின்றதா, நாம் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறோமா என்று? என் பிள்ளையே, அப்படியானால் உனக்கு நீயே சோதனை வைத்து கொள்ளலாம். பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதா? துன்பங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுக்கின்றதா? தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கின்றதா? அப்படியானால் நீ சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றாய். பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்கள் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்வார்கள்.
எங்கே நீ வெற்றியை பெற்று விடுவாயோ என்கின்ற பயத்தில்தான் இதையெல்லாம் செய்கின்றார்கள். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் எவன் ஒருவன் தான் செய்வது சரி என்று நினைத்து முன்னேறி செல்கின்றானோ அவனுக்கு மட்டும்தான் அந்த வெற்றி சொந்தமாகும் என்பதனை புரிந்து கொண்டு கருப்பன் உனக்கு துணை நிற்பதை உணர்ந்து கொண்டு உன் வெற்றியை கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கான வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் என்னால் நிச்சயமாக நிரம்ப கொடுக்கப்படும் என்பதனை புரிந்து கொள். இனி என்றும் இந்த கருப்பனின் துணை இருக்கின்றது என்கின்ற எண்ணத்தோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே உனக்கு வெற்றியின் படிகள்தான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.